அந்த மரியாதையை நான் எதிர்பார்ப்பேன் சார். அதை வச்சு அட்வான்டேஜா என்கிட்ட யாருமே எதுவுமே பேசிட முடியாது. அது ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே நான் அதை கட் பண்ணிடுவேன். இதுக்கு தகுந்த ஆள் நான் கிடையாது. அப்படி யாருன்னா உங்ககிட்ட பேசினா போய் பேசிக்கோங்கன்னு. அது உங்க விருப்பம். பட் நான் அந்த ஆள் கிடையாதுன்னு. புரியுதுங்களா? அது உண்மைதான். இவ்வளவுதான் ரேவதினா இப்படித்தான். அது இன்னைக்கு நேற்று இல்லைங்க சார், சின்ன பிள்ளையில இருந்து நம்ம பிறந்து வளர்ந்ததுல இருந்து கூடவே வந்த பழக்க வழக்கங்கள், நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு சொல்லி கொடுத்த பழக்க வழக்கங்கள் என்ன பார்த்துதான் என் பிள்ளைங்க கத்துக்குவாங்க. ஓகேங்களா? என்னடா அம்மா வந்து சோசியல் மீடியா வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு என் பிள்ளைங்க காரி துப்புறதுக்கூட அம்மா பாரு இதுல வந்து எவ்வளவு சூப்பரா வந்திருக்காங்கன்ட்டு அந்த மாதிரி பேர் எடுக்கிறதா எனக்கு பிடிக்கும். புரியுதுங்களா? நம்ம பண்ற ஒரு ஒரு விஷயம் சார், நம்மளுக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு, அத்தனை பேரும் பாதிக்கும். இது வந்து நிறைய நான் சொல்ல வர்றது சோசியல் மீடியா நல்ல பிளாட்ஃபார்ம் பயன்படுத்திக்கணும், நல்ல விஷயத்துக்கு மட்டும். ஒருத்தர் பண்ற தப்பால ஒரு குடும்பமே ஸ்பாயில் ஆகுதுறீங்களா? அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், என்னுடைய கருத்து அதுதான். அது உண்மையாங்க சார் ஆண்டிங்க சார், நல்லவர்களுக்கு நல்லது நடக்கும், மெதுவாக தான் நடக்கும், அது எப்பயுமே உண்டு. நாங்கள் வந்து ஒர்க் பண்ண டேஸ்லேருந்து ஐசிஐசியில் நான் ஒர்க் பண்ணும்போது இன்சூரன்ஸில் நல்ல மனநிலை, நல்ல ஒருத்தருக்கு குடும்பத்தினா ஒரு சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் சொல்லி தான் நம்ம பண்ணுவோம். அப்போ அவங்களுக்கு புரியாது கிளைண்ட்டுக்கு, என்னடா அது இவங்களுக்கு ஏதாவது அதில் டார்கெட் இருக்கும், ஒரு ப்ரொமோஷன் இருக்கும், அதுக்காக வந்து கேட்குறாங்கன்றதெல்லாம் இதெல்லாம் சகஜம், இதுவும் சகஜன்ற மாதிரி இதெல்லாம் நடக்கும். எல்லாரும் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வரோம். ஒரு ஒரு ஃபீல்டுலையும், என்னுடைய ஃபீல்டை பற்றி நான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஃபீல்டுலையும் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் வரதான் செய்யும். ஆனால் நம்ம குறிக்கோள் வந்து இதை நோக்கி தான் போகுது அப்படின்றத யாராலையும் மாற்ற முடியாது. லேட்டாக புரிஞ்சுக்கோங்க, புரியுறது கொஞ்சம் புரிதல் வந்து லேட் ஆகும். ஆனால் கரெக்டாக அந்த டைம்ல புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதல்ல நான் என்ன சொல்லுவேன் சார், 10 பேர் கெட்டவங்க கூட பேசுறதோட ஒருத்தர்கிட்ட நல்லவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி என்னோட கஸ்டமர் 1000 பேர் வரணும்னு நான் நினைக்க மாட்டேன். 100 பேர் இருந்தாலும் அவங்க ஸ்டாண்ட் பையே என்னுடைய கஸ்டமராக தான் இருப்பாங்க. மேடம் சொன்னா கரெக்டா இருக்கும். என்னைக்கு எங்க எந்த ஒரு எஸ்டிஎஃப் எங்களுக்கு விட்டுட்டு மற்ற இதில் இன்வெஸ்ட் பண்ணா கூட என்கிட்ட ஐடியா கேட்பாங்க, மேம் இந்த மாதிரி சொல்றாங்க நான் பண்ணலாமா? அந்த நம்பிக்கை பாத்திரமா நம்ம இருக்கணும். ஓகேங்களா? என்னங்க சார், அதாவது எல்லா மனுஷருக்கும் இறப்புன்றது வாழ்ற காலம் கொள்ளும் குறுகிய காலம். நல்லதே பண்ணிட்டு போகணும் என்னுடைய கான்செப்ட். ஒரு சிலர் சொல்லுவாங்க ஏன் வாழ்ற காலம் குறுகிய காலம் எப்படி இருந்தா என்ன, அது மாதிரி நம்மளுக்கு வாழ தெரியாது.
இவ்வளவுதாங்க சார் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? நீங்க கூட அடிக்கடி என்ன வயசு இருக்கோ என்ன வயசு இருக்கு, நான் அப்ப நினைப்பேன் இவரு ஏன் என் வயசை கேட்கிறாரு, என் வயசு தெரிஞ்சு இவர் என்ன பண்ண போறாரு தோணுமா இல்லைங்களா? அதாவது ஒண்ணு தெரியுங்களாங்க சார், நண்பர்களா இருக்கிறவங்களுக்கு வயசு கிடையாது சார். எனக்கு நான் ஐசிஐசிஐ ஃபீல்டில் ஜாயின் பண்ணும்போது 20 கூட கிடையாது வயசு, 20க்குள்ளதான் அப்பதான் ஜாயின் பண்ணேன். ஆனா எனக்கு அப்ப 70 வயசுக்காரங்க கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தாங்க. வரவங்க எல்லாருமே மோஸ்ட் சீனியர் பர்சனும் வந்து இன்சூரன்ஸ் போட்டாங்க. எங்களுக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் இருக்குமான்னு வந்து கேட்டவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய நட்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப 10 வருஷம் அளவா தொடர்ந்துட்டு இருக்கு. நட்புக்கு பார்த்தீங்கன்னா வயது கிடையாது. ஓகேங்களா? உங்ககிட்ட பேசினா நல்லா இருக்குமா அப்படின்வாங்க, அது போதுங்களே. என் வீட்டுக்காருக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ், அவரு ரொம்ப சின்ன வயசு தான். பட் அவரு கூட இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏஜ் பீப்புள்ஸ் தான் பேசுவாங்க. வணக்கம் பாஸ், வணக்க தலைவா, சரி பிறகு வருகிறேன் நான். ஓகே ஓகே போயிட்டு வாங்க. இல்ல இல்ல நான் சொல்றேன் உங்ககிட்ட என்னுடைய கருத்தை சொல்றேன் சார், தப்பா எடுத்துக்க வேணாம். ஓகேங்களா? போயிட்டு வாங்க. நேரலைக்கு வந்தது மிக்க நன்றி. இதே மாதிரி வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து எல்லா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி லைவ்ல வருவேன், ஈவினிங் வருவேன். அதே மாதிரி வாங்க, டைம் கிடைக்கும் போது பேசுவோம் நல்ல நல்ல டாபிக் பத்தி. ஓகேங்களா? ஓகேங்க சார், நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வருகிறேன். Thank you, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.